Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் ஒரு பெண்ணுக்கு பெரியவா பண்ண வேடிக்கை வைத்தியத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நாங்கள் ரெண்டு பேரும் சொன்ன மருந்து அத்வைதம், பேர் மட்டும் துவைதம் என்கிற என்று பெரியவா கேட்டதையும் அறியலாம். எடை அதிகமாக கூடிவிட்ட ஒரு பெண்மணி பெரியவாள் தரிசனத்திற்கு வந்தாள். குனிந்து வந்தனம் செய்ய முடியவில்லை. வெட்கமும் பக்தியும் போட்டியிட கைகளை கூப்பிக்கொண்டு நின்றாள். எனக்கு சர்க்கரை வியாதி, வெயிட் குறைக்கணும் என்கிறார் டாக்டர். தினமும் ஒரு மணி நேரம் வாக்கிங் போகச் சொல்கிறார். என்னால் பத்து நிமிடம் கூட நடக்க முடியல என்று பெரியவாளிடம் அவள் முறையிட்டாள். கஷ்டமில்லாத ஒரு பரிகாரத்தை சொல்லி பெரியவா அனுகிரகம் பண்ணணும் என்ற ஆதங்கம் அவள் குரலில் தொனித்தது. டாக்டர்கள் என்றாலே இப்படித்தான். மெடிக்கல் புஸ்தகத்தில் என்ன எழுதியிருக்கோ அதை ஒப்பிப்பார்களே தவிர நடைமுறை சாத்தியமா என்று பார்க்க மாட்டார்கள் என்று பெரியவா சொல்ல பெண்மணிக்கு கொஞ்சம் தைரியம் வந்தது. ஆஹா, என்ன அதிர்ஷ்டம்! பெரியவா இப்போ ரொம்ப சுலபமான வழியை சொல்லப் போகிறார்கள் என்று அவள் கண்களில் ஆவல் பொங்கிற்று. உடம்பு நோயில்லாமல் இருக்கணும், தெய்வ கிருபையும் வேணும். பெண்மணியின் நெஞ்சு படபடத்தது. பெரியவா கேட்டார், உன் வீட்டு பக்கத்தில் ஏதாவது கோயில் இருக்கோ என்று. இருக்கு பெரியவா, பெரிய சிவன் கோவில் என்று அந்த பெண்மணி சொன்னாள். நல்லதா போச்சு. தினம் காலையும் மாலையும் ஆறு பிரதட்சணம் பண்ணு. தினம் நூறு அடி தூரம் துடைப்பத்தால் பெருக்கி கூட்டி சுத்தம் செய் என்று பெரியவா சொன்னவுடன் அந்த பெண்மணி சரி என்று கூறி சந்தோஷத்துடன் பிரசாதம் பெற்று சென்றாள். பெரியவாளுக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருந்த சிஷ்யர் சிரிப்பை அடக்க முடியாமல் தவித்தார். அதை பார்த்தவுடன் பெரியவா, தப்பா சொல்லிட்டேனோ என்று கேட்டார். இல்லை டாக்டர், வாக்கிங் என்றார். பெரியவா பிரதக்ஷணம் என்று சொன்னார். நாங்கள் ரெண்டு பேரும் சொன்ன மருந்து அத்வைதம், பேரு மட்டும் துவைதம் என்கிற என்று பெரியவா கேட்டார். இப்படி லேசாக பேசுவது பெரியவாளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. இப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமைகள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Thank you.